எங்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் எங்களது Edison Talkies வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நம்ம Edison Talkies இல் பார்க்க போகிற பகுதி என்னன்னு கேட்டிங்கன்னா, அதான் யூடியூப் பார்க்கக்கூடிய நேயர்கள் கேட்கிற கேள்விகளுக்கு நான் பதில் சொல்கிறது தான். என்ன மாதிரி கேள்வினாலும் கேளுங்க, அதற்கான பதிலை நான் சொல்ல தயாராக இருக்கேன். முதல் கேள்வி என்ன?
பிரதர், இந்த மங்கைன்னு ஒரு படம் ரிலீஸ் ஆகிறதா இருந்தது, ஏதோ பிரச்சனை கே கேள்விப்பட்டோம்.
ஆமாம்,
என்ன விஷயம்னு டீட்டெயிலாக சொல்ல முடியுமா?
அதாவது கயல் ஆனந்தி தான் அந்த படத்தின் கதாநாயகி. கடந்த திருமணத்துக்கு அப்புறம் அவங்க நடிக்கக்கூடிய அந்த ஹீரோயின் பேஸ் ஸ்கிரிப்ட் இது. மங்கைன்னு அருமையான ஒரு டைட்டிலு. ஏன்னா அந்த படமும் நல்லா வந்துருந்துச்சு. ஆடியோ ரிலீஸ்னால் சத்யந்திரத்தில் ரொம்ப சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. ஜாஃபர் சித்திக்குங்கிறவர் தான் அந்த படத்தை தயாரிச்சிருந்தார். அவரோட நேரமும் என்னன்னு தெரியல, ட்ரக்கு வழக்கில், அதாவது ட்ரக்கு போதை வஸ்து மாதிரி ஒரு ட்ரக்கு, ரொம்ப காஸ்ட்லியான ஐட்டம் போலுங்க, அதில் மாட்டிட்டு இப்போ அவர் அவர் சம்மந்தப்பட்ட ஆட்கள் தமிழ் ராமநாதபுரத்தை சார்ந்த நாலு பேர் வந்து அரெஸ்ட் ஆகி இப்போ டெல்லியில் இருக்கிறதா சொல்கிறாங்க. அவர் ராம்நாட்டை சார்ந்தவர் போலுங்க, நம்பர் டூ பிஸ்னஸாக இது பண்ணிகிட்டு இருக்கிறதுனால இது என்ன பெரிய பிரச்சனைன்னா, பாவம் அமீருக்கு என்னைக்கு பருத்தி வீரன் எடுக்க ஆரம்பித்தாரோ அன்னையிலேருந்து தான் பிரச்சனைகள் ஒவ்வொன்றா ஸ்டார்ட் ஆச்சு. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா கூட புயல் மாதிரி கிளம்புச்சு. இப்போ அமீர் தான் இந்த படத்தை இயக்கிட்டு இருந்தார், இறைவன் மிக பெரியவன். சாயல்குடி ராம்நாடு பக்கத்தில் ஷூட்டிங்கே நடந்துட்டு இருந்துச்சு. திடுதிப்புன்னு படத்தை நிறுத்திட்டாங்க. இப்போ மங்கை படமும் ரிலீஸ் ஆக நின்றுச்சு. அமீர் கூட, அமீருக்கு எப்பயுமே ஒரு நல்ல குணம், உடனே பத்திரிகையாளர் சந்திக்கிறது, அவர் சம்மந்தப்பட்ட எது நியூஸ்கள் கொடுப்பாரு, ப்ரெஸ் மீட் பண்ணுவார். அந்த மாதிரி தான் இப்போ கூட ஒரு செய்தி கொடுத்துருக்காரு. பட் நான் தப்பான தொழில் பண்ணுறவங்க கூட நான் படம் பண்ண மாட்டேன்னு. பாவம் யாருக்கும் தெரிகிறதுக்கு நியாயம் இல்லை. இது தமிழ் சினிமாவில் ஒன்றும் புதுசு இல்லை. ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி தாம்பரம், முடிச்சூர் இந்த மாதிரி ஏரியாவில் நைட்டெல்லாம் களவாண்டு காலையில் வந்து படம் எடுப்பாங்க. அது மாதிரி சினிமா எடுக்க வரணுன்னாலே நம்பர் டூ பிஸ்னஸ் பண்ணுறவங்க தான் வருவாங்க. அதில் ஜாபர் சித்திக்கு ஒன்றும் விதி விலக்கு இல்லை. பாவம் என்ன அவங்க கையில் ஆனந்தி, அமீர் இந்த மாதிரி நல்ல திறமசாலியின் டெக்னீஷியனோட படங்கள் தடைப்படுதுங்கிறது தான் வருத்தமாக இருக்குது. பார்ப்போம், இறைவன் மிகப்பெரியவன், அதனால் பொறுத்திருந்து பார்ப்போம், அல்லாவே வழிவிடுவார்.
அப்புறம் பிரதர், நம்ம தி கிரேட் கமர்ஷியல் டைரக்டர் நம்ம சங்கர் சாரோட இந்தியன் எப்போ ரிலீஸ் ஆகும்?
அதாவது எனக்கு தெரிஞ்சு அவருக்கு அவரும் கடந்த நாலு வருஷமாக போராடிட்டு இருக்காரு இந்தியன் டூ ஸ்டார்ட் பண்ணி. அங்கே தெலுங்குல பார்த்தீங்கன்னா ராம் சரண் படம் ஒன்று ஆரம்பிச்சிருக்காரு, அதுவும் அங்கே பிரச்சனையில் இருக்குது. அவர் பெரிய பொண்ணு கல்யாண பிரச்சனையே அதுவும் ஒரு பிரச்சனை. அவர் ரெண்டாவது பொண்ணு தான் பாவம் ரெண்டு மூணு படங்கள் நடிச்சிட்டு இருக்கு. சங்கர் சாருக்கு என்னன்னு தெரியல. பட் இந்தியன் டூ ஆல்மோஸ்ட் படம் முடிஞ்சிருச்சு. லைக்கா ப்ரொடக்ஷன் வந்து மிகப்பெரிய செலவில் படத்தை பண்ணியிருக்காங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த படத்தில் நடிக்க ஆரம்பித்த ஹீரோயினு கூட உங்களுக்கெல்லாம் தெரியும், ஹீரோயின் அவளும் இப்போ கல்யாணம் ஆகி குழந்தை கூட பெற்றுட்டா உங்களுக்கு. இருந்தாலும் ரெண்டு பாடல் காட்சிகள் இருக்குதான். அதுலேயும் ஒரு பாடல் காட்சியை வந்து கட் பண்ணிட்டு அந்த ஒரு படத்தை எடுக்கலான்னு இருக்காங்க. இதுக்கு இடையில கமல் சார் வந்து டக்ளத்தின்னு அவர் மணிரத்னம் டைரக்ஷனில் உள்ள படத்துக்காக ஃபாரின் போக போகிறார் போலுங்க. கேள்வி கேட்குறீங்க, என்ன சார் அவர் எம்பி எலெக்ஷனில் நிற்க போகிறேன்னு. அவர் எம்பி எலெக்ஷன்லேயும் நிற்பார், அதாவது பிக் பாஸையும் நடத்துவார், சினிமாலையும் நடிப்பார். ஆளினால் அழகுராஜாங்கிறது அவர் தான். இப்போ பார்த்தீங்கன்னா மணிரத்னம் படத்துக்காக போகிறாரு. அதுக்குள்ளே எந்த தொகுதி, அதாவது தென் சென்னையா அல்லது கோயம்புத்தூராங்கிறது தான் இப்போ பிரச்சனையில் இருக்குது. பட் then சென்னையில் தான் நிற்பாருங்கிற ஒரு இது இருக்குது. அதுவும் அறிவாளியாச்சே, பரமக்குடிக்காராச்சே, அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் காம்பினேஷனில் தான் நிற்கிறாரு. அந்த அணியோடு தான் கூட்டு சேர்ந்து நிற்கிறாரு. இந்த தடவையாவது ஓட்டுக்கு நோட்டுகளை கொடுக்குறாரா இல்லை நேர்மையாக வாங்குறாராங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். அதாவது உலகநாயகன் கமலும் சரி, மிகச்சிறந்த படைப்பாளியான சங்கர் சார் இந்தியன் டூவை முடிச்சுட்டு அடுத்தடுத்து படங்களில் சங்கர் சார் பண்ணணும். கமல் சாருக்கு பிரச்சனை இல்லை, இந்த டக்குன்னு மணிரத்னம் படம் போயிட்டாரு, அவர் கிளம்பிடுவார். அது வாயுள்ள புள்ள பொழைக்கிம்பாங்க. அது மாதிரி கமல் சார் அடுத்தடுத்து படங்கள் பண்ணிக்கிட்டு தான் இருப்பார். அதில் எந்த மாற்றமும் இல்லை.
அப்புறம் சார், விஜய் சார் வந்து பாலிடிக்ஸ்க்கு வந்துட்டாரு.
ஆ ஆ
அவரோட இடத்த யார் கரெக்டாக ஃபில்லப் பண்ணுவா?
அதாவது ஒன்றே ஒன்றுங்க தெரிஞ்சுக்கோங்க நேயர்களே, நான் குண்டா இருக்கேன்னா என் சட்டையை நான் தான் போட முடியும். அதுக்காக என்ன மாதிரி குண்டா இருக்கணும் போடலாம். அது வந்து இயற்கை. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்னா ஒரே ஆள், உலக நாயகன்னா ஒரே ஆள். அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா விஜய், தலைன்னா அஜித், இதுதான் நடைமுறையாக இருக்குது. அவர் இடத்த நான் யார் நிற்புவாங்கிறதுனா இன்னைக்கு வரைக்கும் அதுக்கான சாத்தியங்கள் இல்லை. இப்போ எம்ஜிஆர் புரட்சி தலைவர், எம்ஜிஆர்னா எம்ஜிஆர், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன்னா சிவாஜி கணேசன். நம்ம வேணால் ஆசைப்படலாம் கப்பை முன்ன பின்ன வாங்கிக்கலான்னு. பட் அந்த அளவுக்கு அவரோட இடம் இளைய தளபதி இடம் இளைய தளபதிக்கு தான் இருக்கும். நீங்கள் வேணும்னா சொல்லிக்கிட்டா நான் தளபதி ஆகிட்டேன்னா அது அவன் எண்ணங்களை பொறுத்து. பட் அவர் இப்போ நாற்பத்தொம்பதாவது படமாக வெங்கட் பிரபு இயக்கத்தில் நடிச்சிட்டு இருக்காரு. இதுக்கு அடுத்து அவர் வெற்றிமாறன் இயக்குவாரா, கார்த்திக் சுப்புராஜ் இயக்குவாரா, அட்லி இயக்குவாராங்கிற ஒரு கேள்விக்குறியில் இருக்குது. இல்லை யார் புது இயக்குனர் யார் இயக்க போகிறாங்களான்னு ஒரே பிரச்சனையாக இருக்குது. இந்த பிரச்சனை ரஜினிகாந்த் படத்தில் தான் இருந்துச்சு. வினோத்தா அவர் இவர் பார்த்தா கரெக்டாக ஒரு படம் ஆல்மோஸ்ட் சன் ப்ரொடக்ஷனில் ரஜினிகாந்த் ஒரு படத்தை முடிச்சிட்டாரு. அடுத்த படம் பார்த்தீங்கன்னா லோகேஷ் கனகராஜ் டைரக்ஷனில் ரஜினிகாந்த் நடிக்க போகிறார். அவருக்கு தெளிவாக கிளியர் கட்டாக போயிட்டு இருக்கா அவர் வண்டி. இப்போ விஜய்க்கு அதே மாதிரி ஐம்பதாவது படம் முடிச்சுட்டு முழுக்க முழுக்க இப்போ அதாவது எம்பி எலெக்ஷனில் அவர் கான்சன்ட்ரேட் பண்ணல, அதாவது எம்எல்ஏ எலெக்ஷனுக்கு தான் அவர் கான்சன்ட்ரேட் பண்ணுறாரு. தமிழ்நாட்டு எலெக்ஷனுக்காக தான் கான்சன்ட்ரேட் பண்ணுறாரு. அவர் வரையிலும் போது அவரிடம் அவருக்காகவே இருக்கும். அவர் நடிகராக தொடர்ந்தாலும் சரி, அரசியல்வாதியாக தொடர்ந்தாலும் எல்லாமே அதாவது ஒரு விஷயத்துல பாராட்டணும், அவர் விஜயகாந்த் சிஷியனா இருக்கிறதுனால வரேன் வரேன்னு சொல்லிட்டு வராமல் இருக்கிற காட்டலாம் டக்குன்னு முடிவெடுத்து கிளம்பிட்டார்ல, அதனால அவரை வாழ்த்துவோமாக. வாழ்த்துக்கள் நேயர்களே. இதுபோல் தொடர்ந்து உங்களுக்கு சுவையான செய்திகளை சொல்லித்தரதுல சொல்லி வர்றதுல Edison Talkies அது பணியை சிறப்பாக செஞ்சுட்டு இருக்கு. தயவுசெய்து நிகழ்ச்சியை பாருங்கள், இந்த மாதிரி இதெல்லாம் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்காக நான், உங்களால் நான். நன்றியுடன் மதுரை செல்வம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.